ஸ்ரீ சாய்நாத சச்சரிதம் அத்தியாயம் நான்கு சிரடிக்கு சாய்பாபாவின் முதல் விஜயம் ஞானிகளின் வருகை சிரடி ஒரு புண்ணிய தீர்த்தம் சாய்பாபாவின் தோற்றம் கௌலிபுவாவின் கருத்து விட்டலின் பிரசன்னம் சிவசாகரின் கதை பிரியாகையில் தாஸ்கண்ணவின் குளியல் சாய்பாபாவின் அயோனி ஜென்மமும் அவரின் முதல் சிரடி விஜயமும் மூன்று சத்திரங்கள் முந்தைய அத்தியாயத்தில் சாய் சச்சரிதத்தை எழுத துண்டிய சூழ்நிலைகளை விவரித்தேன் இப்போது சிரடிக்கு சாய்பாபாவின் முதல் விஜயம் பற்றி கூறுகிறேன் கீடையில் கண்ணபிரான் கூறுகிறார் தர்மம் அழிந்து அதர்மம் தலை தலையெடுக்கும் போதெல்லாம் என்னை நானே அவதரித்துக் கொள்கிறேன் நல்லோரை காத்து தீயோரை அழிக்க யுகந்தோறும் அவதரிக்கின்றேன் இதுவே பகவானின் அவதார நோக்கம் பகவானின் சார்பாக ரிஷிகளும் ஞானிகளும் இப்பூ உலகில் தக்க தருணத்தில் தோண்டி அவதார நோக்கம் நிறைவேற முகமாக தமக்கே உதவி செய்கிறார்கள் உதாரணமாக பிராமணர்கள் சத்திரியர்கள் வைசியர்கள் தங்கள் கடமைகளை புறக்கணிக்கும் போதும் மேற்குலத்தவரின் உரிமைகளை தவறான முறையில் பறைக்க சூத்திரர்கள் முயலும் போதும் ஆன்ம ஞான போதகர்கள் மதிக்கப்படாமல் அவமதிக்கப்படும் போதும் ஒவ்வொரு அகராதிகளையும் உட்கொள்ளும் போதும் மதம் என்னும் போர்வையில் மக்கள் தகாத காரியங்களை செய்யும் போதும் பல்வேறு இனத்து மக்கள் தங்களுக்குள் சந்தையிட்டுக் கொள்ளும் போதும் மறையவர் சந்த் சந்தியாவன வந்தனம் மற்றும் தங்கள் மத பழக்க வழக்கங்களை செய்ய தவறும் போதும் ஜோகிகள் தியானத்தை புறக்கணிக்கும் போதும் மற்றும் மக்கட்செல்வமே தங்கள் கருத்துக்குரிய ஒன்றே ஒன்று என்று மக்கள் கருத தலைப்பட்டு முக்தி என்னும் உண்மை நெறி நின்று வழிதவரை போகும் போதும் ஞானிகள் தோன்றவே செய்கிறார்கள் தங்கள் மொழி செயல் வழிகளால் காரியங்களை நிறை நெறிப்படுத்துகிறார்கள் அவர்கள் கலங்கரை விளக்கையொப்ப சேவை செய்து நமக்கு மெய் நெறியை காண்பிக்கிறார்கள் இவ்வாறாக பல ஞானிகள் நீபிருந்தி ஞானதேவ் முக்தாபாய் நாமதேவ் கோரா கோனாயி துவாராம் நரகரி நர்சிபாயி சஜன்கசாயி சவதா ராம்தாஸ் மற்றும் பலர் பற்பல பற்பல காலங்களில் மக்களுக்கு நெறியை காண்பிக்க தோன்றவே செய்தனர் இவ்வகையில் இறுதியாக சிரடி சாய்பாபாவும் விஜயம் செய்தார் சிரடி ஒரு புண்ணிய தீர்த்தம் அகமத் நகர் ஜில்லாவில் உள்ள கோதோவரி ஆட்டங்கரை மிகவும் அதிர்ஷ்டம் படைத்தது ஏனெனில் அது அநேக ஞானிகளை ஈன்றும் குறந்தும் அடைக்கலம் கொடுத்தும் இருக்கிறது அவர்களுள் முக்கியமானவர் ஞானேஸ்வர் சிரடியும் அகமத் நகர் ஜில்லாவில் உள்ள கோபர் காவன் தாலுக்காவில்தான் இருக்கிறது கோபக்காவனில் உள்ள கோதாவரி ஆற்றை கடந்த அடைகிறீர்கள் ஒன்பது மைல்கள் சென்றதும் அடைகிறீர்கள் அவ்விடத்தில் தெரிகிறது கிருஷ்ணா ஆட்டங்கரையில் உள்ள கனபாபூர் நரசிம்ம வாடி அவுதும்பர் போன்ற மற்ற புனித சேத்திரங்களை போன்று சிரடியும் அறிமுகமானதும் புகழ்பெற்றதும் ஆகும் தாமாஜி செலுத்தி விளங்கியதும் ஆசீர்வதித்ததுமான பண்டரிபுரத்துக்கு அருகில் உள்ள மக்கள் வேடாவை போன்றும் சமத்த ராம்தாஸ் சஜ்ஜன் கட்டில் விளங்கியதை போன்றும் நரசிம்ம சரஸ்வதி நரோபாச்சி வாடியில் விளங்கியதை போன்றும் சாய்நாத் சீரடியில் செழித்து விளங்கி அதை வாழ்த்தினர் சாய்பாபாவின் சத்வ குணரூபம் சாய்பாபாவினால் சிறடி முக்கியத்துவம் பெற்றது சாய்பாபா எத்தகைய பண்புள்ளவர் என்பதை காண்போம் கடப்பதற்கு மிகவும் கடினமான இக வாழ்வை அவர் வென்றார் சாந்தி அல்லது மன அமைதியே அவரின் அணிகளை விவேகத்தின் பெட்டகம் அவர் வைணவ அடியார்களின் தாயகம் ஆவர் அவர் கர்ணனை ஒப்ப வல்லர்களுள் எல்லாம் தலை சிறந்த வள்ளலாக விளங்கினார் சாராம்சம் அனைத்தினின்றும் பெற்ற சாராம்சமாகவும் இருந்தார் அவருக்கு அழியும் பொருட்கள் மீது ஆசை இல்லை அவருடைய ஒரே ஈடுபாடான ஆன்ம உணர்விலேயே எப்போதும் தவறப்பட்டார் இவ்வுலக பொருட்களிலோ அல்லது இவ்வுலகத்தை கடந்தவற்றிலோ அவர் மகிழ்ச்சி அடையவில்லை அவரின் அந்தரங்கம் அதாவது உள்ளம் ஒரு கண்ணாடி போன்று தூய்மையானது அவரின் மொழிகள் எப்போதும் அமுதத்தை பெய்தன பணக்கார வேலை யாவரும் அவருக்கு ஒன்றே புகழ்ச்சி இகழ்ச்சி மதிக்கவில்லை அவரே எல்லா உயிர்களுக்கும் இறைவன் ஆவார் அவர் சரளமாக பேசி அனைவருடனும் பழகினார் நடிப்பையே தொழிலாக கொண்ட குமரிகளின் நடிப்பையும் நாட்டியத்தையும் கண்டார் கஜல் அதாவது தெம்மாங்கு பாடல்களை கேட்டார் ஆயினும் இம்மியளவும் சமாதி நிலையிலிருந்து அவர் விலகவில்லை அல்லாவின் நாமம் எப்போதும் அவர் இருந்தது இவ்வுலகம் விழித்திருக்கும் போது அவர் அவர் மனம் அமைதியாய் இருந்தது அவரது இருப்பிடம் தீர்மானிக்க இயலாததாய் இருந்தது மற்றும் அவர் செய்கைகள் நிச்சயமாக புரிந்து கொள்ள இயலாததாய் இருந்தது அவர் ஓரிடத்தில் வாழ்ந்தார் எனினும் இவ்வுலகின் நடவடிக்கைகள் அனைத்தையும் அவர் அறிவர் அவரின் கதைகளை திருவாய் மலர்ந்தார் ஆனாலும் மௌன விரதத்திலிருந்து இம்மியளவும் புரளவில்லை மசூதியில் உள்ள சுவரின் மீது எப்போதும் சாய்ந்து கொண்டிருந்தார் அல்லது காலை மதியம் மாலை இப்பேளைகளில் பூந்தோட்டம் சாவடி சயனாறு ஆகியவற்றை நோக்கி நடந்து கொண்டிருந்தார் எப்போதும் ஆன்ம உணர்வில் கருத்துள்ளவராகவே இருந்தார் சித்தராயினும் சாதகரை போன்று நடித்தார் அவர் எளிமையாகவும் தாழ்மையாகவும் அகங்காரம் மற்றும் இருந்து எல்லோரையும் மகிழ்வித்தார் இவரே நமது சாய்பாபா சிரடி மண் சாய்பாபாவின் திருவடிகளால் மிதிக்கப்பட்டதால் அசாதாரண முக்கியத்துவம் பெற்றது ஆனந்தியும் உயர்த்தியதை சாயி உயர்த்தினார் சிரடியின் புல்லின் அரும்புகளும் கற்களும் ஆசிர்வதிக்கப்பட்டவைகள் ஏனெனில் அவைகள் எளிதாக சாயின் திருவடிகளை முத்தமிட முடியும் திருவடி தூளிகளை தமது தலையில் ஏற்றுக்கொள்ள முடியும் நமது அடியவர்களுக்கு சிரடி மற்றும் ஒரு பண்டகி புறம் ஜகத்நாதம் துவாரத்தை காசி ராமேஸ்வரம் பத்ரி கேதாரம் நாசிக் திரியம்பகேஸ்வரம் உஷ்டஐ மகாஹாலேஸ்வர் அல்லது மகாபலேஸ்வர கோகர்ணம் போன்று ஆகியது சிரடியில் சாய்பாபாவுடன் தொடர்பு கொள்வதே நமது வேதமும் தந்திரமும் அது இவ்வுலக உணர்வை தனித்து தன் உணர்வை எளிதில் வழங்குகிறது சாய்பாபாவின் தரிசனமே நமது யோக சாதனம் அவருடன் பேசுவது நமது பாவங்களை அழித்துறை செய்யும் அவரின் திருவடிகளுக்கு நறுமண எண்ணெய் தேய்ப்பதே நமது திருவேணி பிரயாகை நீராடல் அவரின் திருவடி தீர்த்தத்தை அருந்துவதனால் நமது ஆசைகள் அகற்றுவிடும் அவரின் ஆணையே வேதம் அவர் உதியையும் அதாவது திருநூற்றி பிரசாதத்தையும் நமக்கு ஆறுதல் அளித்த அவரே நமது கிருஷ்ணர் அவரே நமது பரிபூரணத்துவம் அவர் தாமே மாறுபட்ட இழிவினைகளுக்கு அப்பாற்பட்டவராய் தாழ்த்தப்படாமலும் உயர்த்தப்படாமலும் இருந்தார் எப்போதும் ஆன்மாவில் சத்து சித்து ஆனந்தமாக கவரப்பட்ட அவரின் செயல் இலக்குகள் பரந்து பஞ்சாப் கல்கத்தா வட இந்தியா குஜராத் தக்கானம் கன்னடம் ஆகிய வரைக்கும் இருந்திருந்தது இவ்வாறாக திக்கெட்டும் நெடுந்தூரம் சாயின் புகழ் பரவி எல்லா பகுதிகளில் இருந்தும் திருக்கூட்டம் அவரின் தரிசனத்தையும் ஆசீர்வாதத்தையும் பெறுவதற்காக வந்தது அவருடைய தரிசனம் ஒன்றினாலேயே மக்களின் மனம் இருப்பினும் இல்லாவிட்டாலும் பணத்தில் அமைதியடையும் பண்டறிபுரா விட்டல் ரகுமாயியை சேவித்த அதே ஈடு இணையற்ற மகிழ்ச்சியை அவர்கள் பெற்றார்கள் என்றால் அது மிகையாகாது இது போன்ற ஒரு அடியவர் சொல்வதை கேளுங்கள் ஹவுலிபுவாவின் பிரபரணம் ஏறக்குறைய தொண்ணூற்றி ஐந்து வயதுடைய ஹவுலிபுவா என்னும் ஒரு பக்தர் பண்டதிபுரத்துக்கு வருடந்தோறும் சென்று வருபவர் அவர் பண்டதிபுரத்தில் எட்டு மாதங்கள் தங்கினார் தங்கை தந்தை திரையில் ஆடி மாதங்கள் தங்கினார் ஒவ்வொரு செய்துவிட்டு சிறதிக்கு தான் மிகவும் அன்பு செலுத்திய சாய் பாபாவை பார்த்து வருவர் அவர் பாபாவை உற்று நோக்கி இவ்வாறாக கூறுவது வழக்கம் இவர் ஏழைகளிடத்தும் தீனர்களிடத்தும் கருணை காட்டும் கடவுளான பண்டரிநாத விட்டலின் அவதாரம் ஆவர் பண்டரிக்கு அநேக முறை விஜயம் செய்தார் சாய்பாபா பண்டரிநாதரே என்பதை பிரகடனம் செய்தார் விட்டல் தாமே தோன்றினார் இறைவனது நாமத்தை நினைத்துக் கொண்டிருத்தலிலும் பாடுதலிலும்

மேல் பிரசனம் ஆவார் என உறுதியளித்து ஆனால் அந்த பக்தன் ஊக்கமுடையவனாகவும் பக்தி உடைய உடையவனாகவும் இருக்க வேண்டும் என்று கூறினார் டாகூர்நாத்தின் தங்கபுரி விட்டலின் பண்டறி ரஞ்சோடின் அதாவது கிருஷ்ணனின் துவாரகை எல்லாம் இங்கே அதாவது சீரடியில் இருக்கின்றன துவாரதை பார்த்த எவரும் வெகு தூரம் செல்ல வேண்டியதில்லை இவ்வாறாக அன்பாலும் பக்தியாலும் பக்தன் பொங்கிக் கொண்டிருக்கும் போதுதான் விட்டல் தாமே இங்கே அதாவது சீரடியில் ஆவர் சப்தாகம் பூர்த்தியானதும் விட்டல் விதமாக பிரசன்னமாகவே செய்தார் பழக்கம் போல குளித்து முடித்த பின் காப்பா சாஹிப் தியானத்தில் அமர்ந்திருந்தார் அவர் ஒரு காட்சியில் விட்டலை கண்டார் மத்தியானம் பாபாவின் தரிசனத்துக்காக சென்ற போது பாபா ஐயமரா அவரை நோக்கி விட்டல் பாடி வந்தாரா நீர் அவரை கண்டீரா அவர் விளையாட்டு பிள்ளை போன்றவர் அவரை உறுதியாக பற்றி கொள்ளும் மற்றொரு தரிசனம் வழியில் இருந்து ஒரு பொருட்களை கையில் எடுத்து சென்று வீதியில் விற்பவர் இருபத்தஞ்சு அல்லது முப்பது படங்களை விட்டு கொண்டு வந்தார் அப்படம் காகோ சாகேப்பின்

பாபா விட்டல் வழிபாட்டில் எவ்வளவு ஆர்வம் உள்ளவராக இருந்தார் என்பதை எடுத்து காட்டுகிறது பகவந்தராவின் தந்தையார் விட்டோபாவின் பக்தர் பண்டறி வருடாந்திர பயணம் செய்யும் பழக்கம் உடையவர் தமது வீட்டிலும் விட்டோபாவின் உருவம் வைத்து அவர் வழிபட்டார் அவர் இறந்தபின் அவரது மகன் வருடாந்திர பயணம் வழிபாடு உதறியவை அனைத்தையும் நிறுத்திவிட்டார் பாபா அவரது தந்தையை நினைவு கூர்ந்து அவரது தந்தை எனது எனவே நான் அவரை இழுத்தேன் அவர் நைவேத்தியம் படைக்காது விட்டலையும் என்னையும் பட்டினி போட்டார் எனவே அவரை நான் இங்கு கொணர்ந்தேன் அவருடன் வாதாடி வழிபாடு செய்ய வைப்பேன் திரையாகை கங்கையும் யமுனையும் சந்திக்கும் இடத்தில் உள்ள பிரயாகை என்னும் புண்ணிய நதியில் ஸ்நானம் செய்வது மிகவும் பாக்கியமானது என்று இந்துக்கள் நினைக்கிறார்கள் ஆயிரக்கணக்கான யாத்ரீகர்கள் குறிப்பிட்ட காலங்களில் புண்ணிய ஸ்நானத்திற்காக அவ்விடம் செல்கிறார்கள் ஒரு முறை தாஸ்கனு தான் ஸ்நானம் செய்வதற்காக பிரயாகை போக வேண்டும் என்று நினைத்த பாபாவிடம் அங்கனே செய்வதற்கு அனுமதி வேண்டி வந்த பாபா அவருக்கு சொல்லிய பாதி அவனும் தூரம் போக வேண்டிய அவசியம் இல்லை நமது பிரியாவை இங்கேயே இருக்கிறது என்னை நம்பு என்றார் அப்போது ஆச்சரியத்திலும் ஆச்சரியம் தாஸ்தனு தனது தலையை பாபாவின் அடிகளில் வைத்ததும் கங்கை யமுனை ஆறுகளின் புனித நீர் பாபாவின் இரண்டு கட்டை விரல்களிலிருந்து சீராக வழிபட்டது இவ்வாச்சரியத்தை தன்னுற்ற தாஸ்தனு அன்பு ஆழ்ந்த மரியாதை உணர்ச்சியால் பெரிதும் கவரப்பட்டார் அவர் கண்கள் நீரால் நுழைந்தன அந்த அந்தரங்கத்தில் அவர் உணர்ச்சியால் உந்தப்பட்டார் அவருடைய பேச்சு பாபாவின் புகழையும் அவரின் லீலைகளையும் குறிப்பிடும் கவிதையாக பொங்கி வழிபட்டது சாய்பாபாவின் அயோனி ஜன்மமும் அவரின் முதல் சிறடி விஜயமும் சாய்பாபாவின் பெற்றோர் பிறந்த இடம் இவற்றை பற்றி ஒருவருக்கும் தெரியாது பல விசாரணைகள் செய்யப்பட்டன பாபாவிடமும் மற்றவர்களிடமும் பல கேள்விகள் கேட்கப்பட்டன ஆனால் திருப்தியான பதிலோ செய்திகளோ இதுவரை கிடைக்கவில்லை வழக்கத்தில் இவைகளை பற்றி நமக்கு ஒன்றும் தெரியாது சாதாரண மனிதர்களை ஒப்ப நாமதேவர் ஹபீர் முதலியோர் பிறக்கவில்லை அவர்கள் சிசுக்களாக முத்துக்களின் தாய்நடத்தில் அதாவது ஆற்றில் காணப்பட்டார்கள் என்பவரால் பாகிரதி கோணாயியால் கண்டெடுக்கப்பட்டார்கள் சாய்பாபாவின் விஜயமும் அதையொத்தது ஆகும் பக்தர்களுக்காக ஒரு வேப்ப மரத்தடியில் பதினாறு வயது இளைஞனாக தாமே முதலில் தோன்றினர் அப்போதே பிரம ஞானத்தால் ஆஹ் நிரந்தியவராக காணப்பட்டார் கனவிலும் இவ்வுலகப் பொருட்களின் உதைத்து தள்ளினர் முத்தி அவர் தம் காலடியில் நானா சோப்தாரின் தாயாருமாகிய ஒரு பாட்டி அவரை கீழ்கண்ட விதமாக வர்ணிக்கிறார் அழகும் சுறுசுறுப்பும் மிகுந்த சுந்தரமும் உடைய இவ்விளைஞன் முதலில் வேப்பமரத்தின் அடியில் ஆசனத்தில் அமர்ந்திருந்தவாறு காணப்பட்டி பழகுவதை ஒருவருடனும் பழகுவது இல்லை இரவில் ஒருவருடன் ஒருவருக்கும் அஞ்சுவதும் இல்லை இவ்விளைஞன் எங்கிருந்து வந்தான் என்று மக்கள் ஆச்சரியப்பட்டு கேட்டுக்கொண்டனர் ஒரு சாதாரண கவனிப்பே

அனைவருக்கும் ஒரு மர்மமாகவும் ஒரு நாள் கண்டோபா கடவுள் ஒரு அடியவர் அடியவனிடம் சாமி பிடித்தது ஜனங்கள் அவரை தெய்வமே இவ்விளைஞனின் தந்தை யார் அவன் எப்போது வந்தான் என்பதை நீ தயவு செய்து விசாரியும் என கேட்டு தொடங்கினர் கண்டோவா அவர்களை ஒரு மண்பட்டி குணர சொல்லி ஒரு குறிப்பிட்ட இடத்தை தோண்ட சொன்னார் போது காணப்பட்டன அதற்கடியில் சமதள கல் ஒன்றும் ஒரு நிலைக்கதவு தெரிந்தது அதில் நான்கு சமை அதாவது ஐந்து முக விளக்குகள் எரிந்து கொண்டிருந்தன அது ஒரு நிலவரைக்கு அழைத்து சென்றது அதில் மாலைகள் அவற்றை வைத்து செய்யும் பசுமுக உருவப்பைகள் மரப்பலகைகள் முதலியவை காணப்பட்டன கண்டோபா கடவுள் கூறியதாவது இவ்விளைஞ்சன் ஆண்டுகளாக பயிற்சி செய்தான் அவ்விளைஞனிடம் இதை தொடங்கினார் என்றும் அவருடைய புனிதமான வாதன் என்றும் அதை நன்றாக பாதுகாக்கும்படியும் வேண்டிக் கொண்டான் ஜனங்கள் அப்போது கதவை முன்பிருந்தபடியே மூடிவிட்டனர் அரச மரமும் அத்தி மரமும் புனிதமாய் விரும்பினார் சாபதியும் மற்ற அடியவர்களும் அவ்விடத்தை பாபாவின் குருநாதர் சமாதியடைந்த இடமாக கருதி சாஸ்தாங்க சரணம் செய்தனர் மூன்று வாதாக்கள் வேப்பமரம் இருக்கும் இடமும் அதை சுற்றியுள்ள இடமும் கருவிநாய சாதே அவர்களால் வாங்கப்பட்டு சாதேயின் வாதா என்ற பெயரில் ஒரு பெரிய கட்டிடம் எழுப்பப்பட்டது அங்கு திரண்ட புனித யாத்ரீகர்களுக்கு அது ஒன்றே தங்கும் இடமாய் இருந்தது ஒரு பார் அதாவது மேடை வேப்பமரத்தை மரத்தை சுற்றி கட்டப்பட்டது தங்கும் இடமும் படிக்கட்டுகளுடன் அமைக்கப்பட்டது படிக்கட்டுகளின் அடியில் ஒரு இருப்பிடம் இருக்கிறது பக்தர்கள் அம்மேடையில் வடக்கு நோக்கி அமர்கிறார்கள் வியாழன் வெள்ளிக்கிழமைகளில் மாலை

அங்கு நேரிட்ட ஒரு விபத்தில் தனது காலை முறித்துக் கொண்டு இக்காயம் எந்த விதத்திலும் குணப்படும் வழியை காணவில்லை நானா சாஹிப் சாந்தோர்கர் சாய்பாபாவிடம் முயற்சிக்கும்படி அறிவுறுத்தினார் எனவே அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதில் சாய்பாபாவை கண்டு தனது கால் ஊனத்தை விட தனது மன ஊனத்தை குணமாக்கும்படி வேண்டிக் கொண்டார் சாய்பபாவின் தரிசனத்தால் மகிழ்ச்சியுற்று சிறடியிலேயே தங்கிவிட முடிவு செய்தார் எனவே தனக்காகவும் அடியவர்களுக்காகவும் ஒரு வாதாவை எழுப்பினார் பத்தி ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்து அன்று அக்கட்டிடத்துக்கு அஸ்திவாரம் இடப்பட்டது இந்த நாளில் மற்ற இரு முக்கிய சம்பவங்கள் நிகழ்ந்தன ஒன்று தாதா சாஹேப் கபர்டே தனது வீடு திரும்புவதற்கு அனுமதி அளிக்கப்பட்டார் ரெண்டு சாவடியில் இரவு ஆரத்தி தொடங்கியது இந்த வாதா கட்டி முடிக்கப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்றில் ராமநவமி தினத்தில் உரிய மரியாதைகளுடனும் சம்பிரதாயங்களுடனும் பிரவேசம் செய்யப்பட்டது நாக்பூரை சேர்ந்த புகழ்பெற்ற லட்சாதிபதியான பூட்டி அவர்களால் மற்றொரு வாதா அல்லது அரண்மனை மாளிகையில் எழுப்பப்பட்டது ஏராளமாக பணம் இக்கட்டிடத்திற்கு செலவிடப்பட்டது ஏனெனில் சாய்பாபாவின் உடல் இவ்விடத்தில் தான் அடக்கம் செய்யப்பட்டு இருக்கிறது இது தற்போது சமாதி கோவில் அதாவது சமாதி மந்திர் என வழங்கப்படுகிறது இவ்விடத்தில் பாபா தண்ணீர் விட்டு கவனித்து வந்த ஓர் பூந்தோட்டம் இருந்தது முன்னர் ஒன்றுமே இல்லாத இடத்தில் மூன்று வாதாக்கள் இவை எல்லாவற்றிலும் அனைவருக்கும் சாய்பாபா கவனித்தாய்பாபா சிறடியில் தற்காலிகமாக இல்லாதிருந்து சாந்த் பாட்டீலின் கல்யாண ஊர்வலத்துடன் மீண்டும் வருகை தேவிதாஸ் ஜானகிதாஸ் கங்காஹிர் இவர்களின் பழக்கம் தம்போலியுடன் பாபாவின் மல்யுத்த போட்டி மசூதியில் இருப்பிடம் தேங்லே மற்ற அடியவர்களின் அன்பு மற்றும் பிறகு விஷயங்கள் அடுத்த அத்தியாயத்தில் விவரிக்கப்படும் ஸ்ரீ சாயி பணிக அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும்